இந்த தாவைக்காவில் இருப்பவெல்லாம் அணில் குஞ்சுகள், அதெல்லாம் மரத்தின் மீது ஏறிக்கொள்ளும், அது கம்பத்தின் மீது ஏறிக்கொள்ளும், அப்படி இப்படிலாம் கேவலமாக பேசினார்கள் இல்லையா? ஆனால் இந்த முறை தெளிவாக நான் காலையிலிருந்து மாலை வரை பல்வேறு பதிவுகளை எல்லாம் பார்த்தேன். விஜய் வருகிற வரையில் எந்த விஜயினுடைய தொண்டனோ விஜயுடைய ரசிகனோ ஒரு மரத்திலும் ஏறவில்லை, ஒரு கம்பத்தின் மீதும் ஏறி நிற்கவில்லை. அவனவன் கட்டுப்பாடாக அந்த இடத்திலே இருந்திருக்கிறான். தலைவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக கட்டுப்பாடாக இருந்திருக்கிறான். அவன் இப்பொழுதுதான் மெல்ல பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகிறான். அவனை நான் பாராட்டுகிறேன். எப்பொழுது இது நடக்கிறது? விஜய் உள்ளே வருகிறார். உள்ளே வந்த அடுத்த 2 நிமிடத்திற்குள்ள மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது, இருள் சூழ்ந்து கொள்கிறது. அவர் உள்ளே வரும்போது கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டாமா? அவ்வளவு பெரிய வாகனம், ஏற்கனவே நிற்க இடம் இல்லாமல் மக்கள் ஒருவரோடு ஒருவர், இதற்கு முன்பு இருந்த இடத்து எல்லாம் பார்த்தீர்களா என்றால் நின்ற இடத்தில் அத்தனை பேர் நின்ற நிலையில் நீங்கள் பார்க்கலாம். இதில் அப்படியே அலை பாய்கிறது.